15 இருக்குதா?
மற்ற சாக்லேட்.
அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி சாக்லேட், அதுவும் சாக்லேட்ஸ் தான். ரெண்டு பேருக்கும் சாக்லேட்ஸ் எல்லாம் விருப்பமா? சரியா? அப்ப ரெண்டு பேரும் நல்லா ஷேர் பண்ணி அடுத்த காலம் கொடுத்து சாப்பிடுங்க. சரியா? இப்ப தம்பிக்கு இது எந்த சாக்லேட்ஸ் விருப்பமா இருக்கு? எந்த சாக்லேட் பிடிச்சிருக்கு? ரெட் கலர் சாக்லேட்டா, பர்பிள் கலரா? எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு? எல்லாம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? எது?
என்ன கலர்னு சொல்லுங்க.
ரெட் கலரா? ஆ, மெரூன் டெய்ரி மில்க் பிடிச்சிருக்கேனே. Okay, super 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 super. சரி, இப்ப சொல்லுங்க, அங்க உங்கள்ட்ட கேட்கும், யார் இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க? ரக்ஷி சொல்லுங்களேன். சரி, யாரு? ஜோகி தாத்தா யாரு? இங்க இருக்காங்களா ஜோகி தாத்தா?
சொல்லுங்க, எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க.
இங்க இருக்காங்களா ஜோகி தாத்தா? இங்க இருக்காங்களா? இவ்வளவு தெரியாங்க உங்களை போயிட்டு இருக்காங்களா?
எங்க இருக்காங்க?
இல்லையா? எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க அவங்க?
எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க. எங்க இருக்கிறாங்க?
அட சொல்லுங்களேன் அப்பா.
சொல்லு.
தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா?
எந்த நாட்டுல இருக்காங்கன்னு சொல்லு.
தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? அப்படியே கேட்கீங்க. சரி தம்பி, உங்களோட அத்தை எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க? மிக்கி, ஒத்த கையால தூக்குங்க,
ரச்சி எங்க இருக்கா?
ஒத்த கையால தூக்குங்க ஆள.
எந்த நாட்டுல இருக்கா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
தாய், இது நீங்க தான் சொல்லி ஆகணும். சரி தம்பி சொல்லுங்க, உங்களோட அத்தை எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, அது கொண்டு கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. வேற என்ன
அவனுக்கு கூச்சம் காட்டுங்க கொஞ்சம் பயத்துல, அப்பதான் சொல்லுவான் போடுறீங்க. வாயால் ஓபன் பண்ணி. சரி சொல்லுங்க ரஷ்மித், சொல்லுங்க. உங்களோட சரி, உங்களோட அத்தை எங்க இருக்காங்க? இங்க இருக்காங்களா? வீட்டு இருக்காங்களா?
சொல்லுங்களேன், எங்கன்னு சொல்லுங்களேன்.
எங்கடா இருக்காங்க சொல்லுண்டாப்பா, சொல்லுங்க.
தெரிஞ்சதை சொல்லுங்க.
இருக்காங்க
எங்க இருக்கா?
தெரியுமா உங்களுக்கு எங்க இருக்காங்கன்னு? தெரியாதடா
அப்ப பாருங்களேன், அப்ப கதைக்கக்குள்ள என்ன
ரக்ஷி, உங்களுக்கு தெரியாதா உங்களோட அத்தை எங்க இருக்காங்கன்னு தெரியாதா?
அப்ப சொல்லுங்களேன்.
தெரியுமா? அப்ப சொல்லுங்களேன்டாப்பா, எங்கடா இருக்காங்க அவங்க? கனடாவிலையா இருக்காங்க? உண்மையாவா?
இதுல போட்டுக்கோங்க.
இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்காக செஞ்சது உங்களோட அத்தை ஜோகிதாவும் உங்களோட மாமா. மூணு மாமாவோட பேர் என்ன?
தெரியாதா?
மாமாவோட பேர் என்னடா?
அதுக்கும் தெரியாதா? அந்த சத்தம் போட்டு சொல்லுங்க, அவங்களுக்கு கேட்கல.
பிரதீபனா? Very good. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த கேக் மற்ற கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த மிக்கி மவுஸ் எல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க. சரியா? ஹாப்பியா நீங்க? உண்மையா ஹாப்பியா? நீங்க ஹாப்பி என்ன? Right, okay. சரி, இப்ப உங்களோட மாமாக்கும் உங்களோட அத்தைக்கும் என்ன சொல்றீங்க? என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? Thank you மட்டும் தானா? நீங்க என்ன சொல்ல போறீங்க? சொல்லுங்க ஏதாவது. Thank you. Okay okay okay. சரி, மிக்கி மவுஸ் அவங்ககிட்ட கொடுத்துருங்க அந்த கிஃப்டை. வச்சுட்டே இருக்கீங்க நீங்க.
ரஷ்மித்துக்கு மட்டும் கொடுக்காதீங்க.
ரஷ்மித்துக்கு கொடுக்காதீங்க,
ஓ
வாங்கிருங்க வாங்கிருங்க. உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், வாங்கிருங்க. வா ரே வா. சரி
அவன் சரியான சர்ப்ரைஸ் ஆயிட்டான்.
சரி, எடுத்து வைங்க. சரி, ரஷ்மிதா தூக்கி எடுங்க, கொண்டு போவோம். போமா புறால.
ஓ, பேசாம இருக்கிறேன்.
தம்பி இப்ப சரி பாட்டு படி.
சரி வாங்க போ. சரி, பாட்டு படிப்பீங்களா? இப்ப எல்லா கிஃப்டும் தந்தாச்சு, பாட்டு படிப்போமா?
ஓ பாட்டு விஜய் பாட்டு
சரி, உங்களுக்கு யார் ஹீரோ விருப்பம்?
படிக்கையா படிக்கையா
பட நடிகர் ஹீரோ
பட நடிகர் யாரு?
யாரா விருப்பம் உனக்கு?
அவனுக்கு எல்லாம் தெரியும், பேசாம இருக்கிறேன்.
யாரா படம் பாக்குற நீங்க? அதிகமா யார படம் பாக்குற நீங்க? விஜய்யா? விஜய்ர படமா? நீங்க யார படம் பாக்குற நீங்க? நீங்க பாக்குறலையா? ஒருத்தர படம் பாக்குறல. சரி, இனிமே டிவி கிட்ட போய் பாருங்க நீங்க. சரி, ரைட். அப்ப விஜயிர படம், விஜயிர பாட்டு ஒண்ணு படிங்க. அப்படி சும்மா ஜாலியா படிங்க, ஜாலியா படிங்க. இப்ப டான்ஸ் ஆடுவோம், சரியா? ரைட், ஆடுவோமா?
ஓ சொல்லுங்களேன், சிரிப்பு சொல்லுங்க.
சரி, ஓகே ஓகே. மிக்கி ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுன்னு அடிக்க மாட்டாங்க, அடிப்பாங்களா?
சும்மா பாட்டு பாடி
பரவாயில்ல, நீ பர்த்டே அடிக்க மாட்டேன், பர்த்டே அடிக்க மாட்டேன்.
ஆறடி
பாட்டு சும்மா படிச்சா நான் வாயை
ஆறடி
இப்போ தானே 6:30 டைம் இருக்கு, டைம் இருக்கு.
தட்டு. படிக்கிய பாட்டு என்ன பாட்டு?
ஓகே ஓகே.
கட்டுமல்லி கட்டி வச்சா, வட்ட கரும்பு பொட்டு வச்சா, சந்திரனிலிருந்து வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு தோல் நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி தங்கம் வச்சா, இம்மா தோல் வெக்கம் வச்சா, நெத்தி பட்டு தூக்கி பட்டு தோல வச்சா, மல்ல சுத்து பட்டு உர பார்த்து கண்ணு பட்டு வந்த மல்ல, தெற்கு பல்லு உரத்துல உச்சி கட்டு நேரத்துல பட்டுன்னு பத்தியா உச்சா கட்டம் கட்டம் மல்ல ரஞ்சிதமே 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 மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே, அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
மிக்கி ஆகல தூக்கல.
ஆமாங்க ஆமாங்க வராங்க வராங்க அடி சந்தனமே சஞ்சலமே முத்து பெற்ற ரத்தினமே ரஞ்சிதமே ஹே ரஞ்சிதமே ஹே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
வா.
என்ன மாமா, உங்க ஆட்டத்துக்கு ஊரே ஆடுவேன்.
டாட்டா சொல்லுங்க மிக்கி. ரெண்டு பேருக்கும் டாட்டா சொல்லுங்க. சரி, யாரு இப்ப மிக்கியோட போறீங்க? ரஷ்மி போறீங்களா? அது தூக்கி எடுங்க ஆளு. கிளம்புவோம். டாட்டா போடுங்க. போமா? சரி சரி, ஓகே ஓகே, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.